அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் புக்கில் யூனிட் டூ பார்க்குறோம், அதாவது இயல் ரெண்டு பார்க்குறோம். ப்ளஸ் ஒன் புக்கு தமிழ் புக்கில் இயல் ரெண்டு பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம ஏதிலி குருவிகள் இயற்கை வேளாண்மைங்கிற பாடம் பார்த்துருப்போம். இப்போ திருமலை முருகன் பல்லு அப்படிங்கிறத பார்க்குறோம். வடகரை தென்கரை இந்த ரெண்டு கரையில் நடக்கிற விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வடகரை அப்படிங்கிற விஷயம் திருமலை அந்த சாமியை பேஸ் பண்ணியும், தென்கரை நாட்டில் குற்றாலநாதர் அந்த சாமியை பேஸ் பண்ணியும் ரெண்டையும் டிஃப்ரெண்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. அது திருமலை வடகரைனா என்னது திருமலையும், தென்கரைனா குற்றாலநாதரையும் ரெண்டையும் டிவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த திருமலை முருகன் பல்லுக்கு இன்னொரு பெயர்களும் இருக்குது. பள்ளிசை அப்படின்னு சொல்லுவாங்க, திருமலை அதிபர் பல்லுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்பு மொதல் அதிபராக இருந்தார், இப்போ இன்னொருத்தர் அதிபராக இருக்கார். அது மாதிரி அந்த காலத்தில் அதிபர் முருகனாக தான் இருந்திருப்பார் போல். அதனால் இதுக்கு ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ஸோ பள்ளிசை அப்படிங்கிற பேரும் திருமலை அதிபர் பல்லுங்கிற பேரும் அழைக்கப்படுகிறது. அதனால் மேலே வந்து திருமலை முருகனுக்கு மேலே அதிபர்னு எழுதிக்காங்க. அந்த பல்லு அப்படிங்கிறத அப்படியே பக்கத்தில் சை போட்டுக்காங்க. அப்போ பள்ளிசை, அப்போ திருமலை அதிபர் முருகன் பள்ளிசை அப்படின்னு படிச்சிட்டிங்கன்னா இதுக்கான புனைப்பெயர்களை எது கேட்டாலும் அடிச்சுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக கொஸ்டின் ஆப்ஷனில் பள்ளிசை அப்படிங்கிற வார்த்தையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம். ரைட்டு, வடகரை தென்கரை அப்படிங்கிற போது வடகரையில் என்ன பறவைனா உள்ளான் பறவை, தென்கரையில் மயில் பறவை. இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா அதில் பாடத்தில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, உள்ளான் பறவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மயில் பறவை அப்படிங்கிறது. ஏன் இப்படி என்ன விஷயம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்ல வராங்க. அந்த விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நாட்டில் இந்த அளவுக்கு வண்டுகள் இருக்குது, அந்த மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக உள்ளான் பறவை இசை கேட்டு வந்து உக்காந்துருக்கு, காற்று கிடக்கு, மீன்கள் துள்ளி துள்ளி வருது, வெண்மையான சங்குகள் அங்கே பரவி கிடக்குது, அதனால் மீன்கள் எங்கே இருக்குன்னு கண்ணில் பார்த்தாலே தெரியுது, புரியும் அவங்களுக்கு, மழை பயங்கரமாக பெய்யுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை அழகாக ஒரு கற்பனை அழகாக தான் இந்த இதை சொல்லியிருப்பாங்க. இதுதான் வடகரை நாடு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வடகரை நாடு. கீழே மயில் பார்த்தீங்களா, அது தென்கரை நாடு. மேக கூட்டங்கள் பயங்கரமாக வருது, அப்படியே மாளிகையெல்லாம் அப்படியே அந்த கார் மேகம் சூழுது, அப்படியே க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மழை கொஞ்சம் பெய்யுது, முத்து முத்தாக விழுகுது, அதனால் குற்றாலத்தில் வந்து அப்படியே தண்ணி அடு பயங்கரமாக வருது அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் வடகரை தென்கரை அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. ரைட், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா இதில் சொற்பொருள் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு சொற்பொருளும் எப்பயுமே நம்ம பார்த்துடணும், எது எது என்னன்னு பார்க்கணும். அதில் இதில் நான் பார்த்ததில் வட ஆரிநாடுனா திருமலை, தென் ஆரிநாடுனா குற்றாலம், இது பிரச்சனை இல்லை. ஆரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு, ஆரளி அப்படின்னா என்னது மொய்க்கின்ற வண்டு. இந்துளம்னா இந்துளம் என்ற ஒரு வகை பண், ஏன்னா இசையத்தான் அப்படி சொல்கிறாங்க, ஒரு வகை பண்ணா சொல்கிறாங்க. இடங்கனினா சங்கிலி, ஒவ்வொரு இதுவும் இட இடையில இடையில கனிக்கனியாக இருக்கும், அதனால் சங்கிலி. உளம்னா உள்ளான் பறவை, அது பிரச்சனை இல்லை. சலசவாவி தான் புதுசாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போதே. தாமரை தடாகம், சலச வாவி, சலசவாவினா தாமரை தடாகம், ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்காங்க இதெல்லாம். தரளம் அப்படின்னா முத்து, தாராளமாக முத்து வந்து காமெடி சொல்லுவார், அந்த மாதிரி தரளம் அப்படின்னா என்னது முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழும் அலை, அது ரொம்ப முக்கியமானது. வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழும் அலை. அதே மாதிரி அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற. மேலேயும் அப்படி தான் வந்திருக்கோம், வண்டு மொய்க்கின்றன்னு ஒன்று வந்திருக்கோம். கீழேயும் அப்படி தான் வந்திருக்கும். ரைட்டா? மொய்க்கின்ற வண்டு, ஆரலினா என்னது? மொய்க்கின்ற வண்டு. அதே இது இடத்துல இங்கே வந்து என்னென்னா அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற. அந்த வார்த்தை அப்படியே சென்டென்ஸ் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். வேறு இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ரைட் ரைட் ஸோ பார்த்துருவோம். பல்லு அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அதை கொஞ்சம் முக்கியமாக சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல. இது உலத்திப்பாட்டு எனவும் தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை சேர்ந்தது. என்னது? புலன், புலன் என்னும் இலக்கிய வகை உலத்திப்பாட்டு பல்லுங்கிறத. பின்னாடி இது கொஸ்டின் கேட்டிருக்காங்களான்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இது எனக்கு ஞாபகம் இருக்குது. திருமலை முருகன் பல்லில் நெல் வகைகளை பற்றி ஒரு இருபத்தி நாலு வகை சொல்லியிருப்பாங்க. இதில் நிறையா இருக்கலாம், இருபத்தி நாலு இருக்கும். இதில் நம்பர் எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கிட்டு பன்னெண்டு அங்கிட்டு பன்னெண்டு. இதில் புதுசாக கேள்விப்படாது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பொறுத்தளவுக்கு அதிக்கிராதி, நான் சொல்கிறத மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்கு நான் தனியாக ஷார்ட்கட் கொடுக்குறேன், ரொம்ப ஈஸி தான். நெல்லை பற்றி மிச்சம் எல்லாம் சம்பா சம்பான்னு வந்தாலே தெரியும் உங்களுக்கு. அதிக்கிராதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தன்வாரி, அதுக்கப்புறம் சிறை மீட்டான், அரிய நாயகன், இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பக்கம் பொறுத்தளவுக்கு எல்லாமே அண்டர்லைன் தான் வரும். ஈஸியாக மிளகு சம்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வெள்ளை, இந்த ரெண்டை மட்டும் ரவுண்ட் பண்ணி வச்சுக்காங்க. மிளகு சம்பா, முத்து வெள்ளை இதில் குறைச்சிருக்காங்க இந்த புக்கில். இப்போ நான் பார்க்குற பிடிஎஃப்பில் குறைச்சிருக்காங்க. என் கையில் இருக்கிற புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அதை நான் வச்சு நான் தனியாகவே ஒரு வீடியோ கொடுக்குறேன். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அதை பற்றின அப்டேட்டு. ரைட், பார்த்துருவோம். ஸோ திருநெல்வேலி மாவட்டம் அந்த விஷயத்துக்கு வருவோம். திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகிலுள்ள பண்புலிப்பட்டினம், பண்புலிப்பட்டினம் திருநெல்வேலியில் குற்றாலத்திற்கு அருகே புளிப்பு முட்டாய்ங்கிற மாதிரி தான் பண்புலிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர். அந்த ஊரை பண்பை என்றும் பண்தொழில் என்றும், அதாவது இசைக்கான தொழில் என்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு சிறு குன்று இருக்குது, அது திருமலைன்னு சொல்லுவாங்க. அங்கே முருக கட முருகனை கடவுளாக வச்சு பாட்டு படிச்சிருப்பாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ பண்தொழில் பண்பை அப்படின்னாலும் என்னது? அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு குன்ற திருமலைன்னு சொல்கிறாங்க. இந்த இதை பொறுத்தளவுக்கு கலித்துறை, கலிப்பா, சிந்து எல்லாமே இதில் வரும். சிந்துப்பா, கலிப்பா, கலித்துறைப்பா, இது எல்லாமே அதில் பரவி காணப்படும். பல்லிசை திருமலை அதிபர் பல்லுன்னு சொல்லுவாங்க. ஆசிரியர் பெரியவன் கவிராயர். பெரியவன் கவிராயர் நான் ஏற்கனவே சொன்னதான். முருக கடவுளில் திருமலை முருகனில் முருகன் மூத்தவர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமலை முருகன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐங்குறுநூறு. இதை நான் ஷார்ட்கட்டை சொன்னோம்னா லவ் பண்ண வாங்க அப்படின்னு கூப்பிட்ற மணிக்கு தான். தலைவன் தலைவியை வாங்க நான் வெள்ளனா வந்துட்டேன் லவ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்குற மணிக்கு, அதாவது நம்ம காதல் பண்ணுவோமா, நம்ம நான் வெள்ளனா வந்துட்டேன், இங்கே மாதிரி இயற்கையான சூழல், அழகான மயில், அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ற மணிக்கு தான் இது வந்து. புரியுதா உங்களுக்கு? அப்படியே மொதல் மைண்டில் வச்சுக்கணும். ஐங்குறு நூறு. அந்த அம்மா என்ன சொல்லுது, எப்பா நீ ஐநூறுரூவா சம்பாரிச்சிட்டு வந்தியா இல்லையா, வேலைக்கு போனால் சம்பளத்தை மொதல் கையில் கொடுப்பா, வீட்டுக்காரம்மா தானே, வேறு வந்து சம்பளத்தை கையில் கொடுமான்னு கேட்குற மாதிரி தான். ஐங்குறு நூறு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நல்லா இருக்கும். இதில் வந்து பாடல் வரி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆடுகம் விரைந்தே வா, நம்ம வந்து நான் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவார். காயா கொன்றை நெய்தல் முல்லை போவிதழ் தளவோடு பிடவளர்ந்து கவனின்னு சொல்லி இந்த மாதிரி பூக்களாக இருக்கும். ரைட்டா? முக்கியமான பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பூக்களை ஃபுல்லாக இங்கே நிறையா இருக்குது. காயா கொன்றை நெய்தல் முல்லை செம்முல்லை பிடவம் இந்த மாதிரி பூத்து கிடக்குது. வா விரைந்து வா, மகிழ்ந்து ஆட விரைந்து வா தலைவி அப்படின்னு சொல்லி அப்படியே அழைப்பார். அதே மாதிரி மழைக்காலம் முடியும் முன்னே வந்து விட்டதை உணர்த்துவார். மழைக்காலம் முடியறதுக்குள்ளே நான் வந்துட்டேன், நான் வெள்ளனா வந்துட்டேன் அப்படின்னா மழைக்கால மலர்கள் என்னென்ன? காயா கொன்றை, இந்த பின்னாடி போட்டிருப்பாங்க பிக்சர்ஸில், இந்த இருக்குல்ல, காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம். இதில் எது நமக்கு மறக்கும் தெரியுமா? பாருங்கவே, நெய்தல் முல்லை ஈஸி, நெய்தல் முல்லை ஈஸி, காயா கொன்றை ஈஸி, தளவம் பிடவம் அது மட்டும் தான் மறக்கும். ஆனால் சென்டென்ஸ் நல்லா இருக்குது. தளவம் பிடவம். அப்போ மூ ஆறு இருக்கா? காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம். ரைட்டாக வேலை முடிஞ்சு போச்சு. ரைட். ஸோ இந்த நூலை பற்றி பார்ப்போம். இந்த நூலை பொறுத்தளவுக்கு பாடல் வரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயா கொன்றை நெய்தல்னு வருது. பாடலுடைய பொருளும் அழைக்கிறதான். பின்னாடி இருக்கிற சிறப்பம்சத்தை பற்றி பார்ப்போம். நூல் வெளியிட ஐந்து ப்ளஸ் ஐங்குறு நூறு அப்படிங்கிறது மூணு டு ஆறு அடி. ஏன்னா, மூணு டு ஆறு அடி, மூணு டு ஆறு அடி தான். ஆக்சுவலாக நடுவில் ஆறு மிஸ்ஸிங் ஆயிருக்கா, அந்த மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? அதனால் மூணு டு ஆறு அடி பேரல்லையை கொண்டது. சீர சிற்றலை முதல் பேரடி கொண்டது. அகவற்பால் ஆனது. ஐநூறுரூவா பார்த்தா ஆ ஐநூறுரூவாவா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டோம்ல, அதனால் அகவற்பால் ஆனது. ஐந்திணை அப்படிங்கிறத இதில் சொல்லியிருப்பாங்க. குறிஞ்சித்திணை, முல்லைத்திணை, மருதத்திணையில். குறிஞ்சித்திணை குறிஞ்சி கபிலர் எழுதினார். முல்லைத்திணைனா முல்லை பேயனார் எழுதினார். ஏன்னா முல்லைனா காட்டுக்குள்ளே பேய் இருக்கும். மருதத்திணைனா ஓரம்போகியார். மருதம்னா வயக்காடு, வயக்காட்டில் நடக்கும்போது ஓரமாக தான் நடக்கணும்னால ஓரம்போகியார். நெய்தல்னா அம்முவனார், முக்கடல்னு சொல்லுவாங்க. அதனால் நெய்தல்னா கடல், அம்முவனார். பாலைத்திணைனா ஓதலாந்தையார். பாலைவனத்தில் ஓன்னு ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், அதனால் ஓதலாந்தையார். ஸோ இதை வந்து யார் தொகுத்தவர், யார் பாடியவர் யார்? பாட்டு படித்தாலே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். புரியுதா உங்களுக்கு? மகாபாரதத்தை தமிழ் எழுதின பெருந்தேவனார் அவர் தான் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அவர் தான் கடவுள் வாழ்த்தை ப கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர். பாரதம் அதுக்கு ஏன்னா முதல் முதல் கடவுள் வாழ்த்து பாடல் பாடணும். பாரதம் பாடிய பெருந்தேவனார். தொகுத்தவர், தொகுத்து அதாவது பைண்டிங் போட்டவர்னு கூட வச்சுக்காங்க. தொகுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார், புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஏன்னா இப்போ ஐநூறுரூவா இருந்தால் எல்லாம் கூடி வந்துடுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். தொகுப்பித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னர் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. யானை கட்சை மாந்திரல் சேரலும் சேரலெரும் பொறை. யானைக்கு ஐநூறுரூவா இருந்தால் சாப்பாடு போட முடியும். ஒரு நாளைக்கு யானை ஒரு வேளை திங்கன்னா ஐநூறுரூவா வேணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ஸோ இந்த பாடல் வரி காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம் பாடல் வரி முல்லைப்பாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. பேயனார் எழுதினார்ல, சங்கால புலவரில் ஒரு ஒருத்தர். மொத்தம் நூற்றி அஞ்சு பாடல்கள் இருக்குது. அதில் இந்த பாடல் வந்து கிடச்சிருக்கு. அற்புதமானது ஒன்று. ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் யானை டாக்டர் ஜெயமோகன். இது ஆக்சுவலாக ஜெயமோகன் டாக்டர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் பேர் ஃபுல் பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த கதை எழுதியிருக்காங்க டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி தான் எழுதியிருக்காங்க. மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க, கிருஷ்ணமூர்த்தி அவரை பற்றி எழுதியிருக்காங்க. இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஜெயமோகன் அப்படிங்கிறவர் அந்த கதையை ஃபுல்லாக எழுதியிருக்காரு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிருஷ்ணமூர்த்தியை தான் பார்க்குறோம். இவரை கேன்னு சொல்லி செல்லமாக அழைக்கிறாங்க. இந்த இவர் தான். இவரை பற்றி ஷார்ட்டாக நான் சொல்கிறேன் பாருங்கள், கதையை சொல்கிறேன், நீங்கள் அதன் மூலமாக அழகாக புரிஞ்சுக்கிருவீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா, டாப் ஸ்லிப் எங்கே டாப் ஸ்லிப் அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. காட்டுக்குள்ளே போனால் யானையாக சுற்றி நிற்கிது. ஆனால் திடீர்னு யானை வந்து இவரை மட்டும் ஒன்றுமே செய்ய மாட்டேது. பக்கத்தில் வந்து பார்த்துட்டு தலையை தலையை ஆட்டி மிரட்டுது. இருந்து இவர் பயப்படாமல் நிற்கிறனால உடனே என்ன பண்ணிடுறாங்க, யானையெல்லாம் போயிடுது. இவர் ஏன் அங்கே போயிருக்காருன்னா, இந்த பீங்கானை குடிச்சுப்புட்டு சாராய பாட்டில் குடிச்சுப்புட்டு உடச்சி பீங்கானை போட்டுருவாங்க. யானைக்கு வந்து அது காலில் ஏறிடுமா, யானையோட அடிப்பாக ரொம்ப மெல்லிசாக இருக்குமா. அது யானையோட வெயிட்டுக்கு அதுக்கும் அந்த பீங்கான் உள்ளே ஏறி ஏறி உள்ளே போய் மாட்டிக்கிட்டு சிலம் பிடிச்சி வித்தின் ஒன் வீக்கில் இறந்து போயிருமா. ஒரு பெரிய விஷயமா, யானை வந்து இறந்து போயிருமா. அப்போ அந்த மூங்கில வந்து எடுத்துட்டு அந்த துணியை சுற்றி மருந்து வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா. அதுக்காக தான் உள்ளே போய் ஒரு யானை வந்து அடிபட்டு ஒரு மாதிரி கிடக்கும், கால் வீங்கி கிடக்கும். ஸோ அதை வந்து ஒரு வேளை சரி பண்ணலைன்னா செத்து போயிடும். ஏன்னா எலும்போடு போய் தொட்டுட்டா, அந்த பீங்கான் எலும்பில் போய் தொட்டுட்டாலே அது செத்து போயிருமா. ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி யானைக்கு வெள்ளை நிறம் பிடிக்காதான், ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த யானைக்கு வந்து அவர் என்ன பண்ணார்னா, அந்த பீங்கானை போய் பிடுங்கிட்டு எல்லாம் சரி பண்ணி மயக்க மருந்து, ஏன்னா மயக்க மருந்து கரெக்டாக ஒரு யானையோட உருவத்தை ஒரு இதில் பார்ப்பாங்களாம். அந்த உருவத்தில் பார்க்கும்போதே இந்த இதுக்கு இவ்வளோ மயக்க மருந்து தான் தேவைன்னு சொல்லி அதை கரெக்டாக வச்சு டப்புன்னு சுடுவாராம். சுட்ட உடனே மயங்கி விழுந்துருமா யானை. விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா உடனே அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த காலில் இருக்கிற பீங்கானை பிடுங்கிட்டு துணியை வச்சு, வெள்ளை துணியை வச்சு நல்லா சுற்றி மருந்தெல்லாம் உள்ளே வச்சுட்டு, ஏன்னா ஆன்டிபயோட்டிக் நல்லா வேலை செய்யுமா, நினைவாற்றல் கொண்டதான் யானை, புரியுதா உங்களுக்கு? அப்போ சுற்றினோடனே சேறு சகதியெல்லாம் எடுத்து அந்த வெள்ளை துணியில் பூசி விட்டுருவாங்களாம். ஏன்னா மற்ற யானைகள் வந்துச்சுன்னா அந்த வெள்ளை துணியை பிச்சு விட்டுருமா. ஏன்னா வெள்ளை நிறம் யானைக்கு பிடிக்காதான். இது ஒரு முக்கியமான விஷயம், புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் அவர் அவர் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே சொல்லியிருப்பார். நிறையா விஷயம் இல்லை, நான் சொன்னதான். கடைசியில் யானையை காப்பாற்றிருப்பாங்க. பொதுவாக எல்லா யானையிலையும் எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறதா, எழுபது ஆண்டு வரைக்கும் உயிர் வாழ்தான். காடே அஞ்சு மணி நினைவாற்றல் அதிகமாக இருக்குமா. யானைகள் வந்து மூணு இனம் இருக்கா. ஆப்பிரிக்கா யானை, ஆப்பிரிக்காவோட புதர்வெளியில் இருக்கிறது, ஆப்பிரிக்காவில் காட்டு யானைன்னு ஒன்று தனியாக இருக்குது. புதர்வெளியில் இருக்கிறது வெளியே பொதுவாக மக்கள் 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 மத்தியில் காட்டு யானைன்னு ஒன்று இருக்கா. நம்ம பார்க்குறது ஆசிய யானை. இந்த மாதிரி மூணு வகை யானைகள் இருக்குது. அதே மாதிரி த அதிக நாள்கள் வாழும் தரைவாழ் விலங்கு யானை தான். அதிக நாள் வாழும் தரைவாழ் விலங்கு என்னது? யானை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருக்குமா, மனிதர்கள் மேலே அதிக பாசமாக இருக்குமா யானை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குடிச்சுப்புட்டு மது பாட்டில் போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து இதில் வந்து கலித்தொகை ஒரு பாட்டை சொல்லியிருக்கோம். அந்த யானைக்கு அந்த வைத்தியம் பார்க்குறோம்ல, அதை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், அதை காமிச்சிருவோம். ரைட். ஸோ கால்வாரை நில்லா க கடுங்கு கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வாரை தங்கி யாங்கு, அது கலித்தொகையில் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த யானைக்கு வந்து எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறத அதில் போட்டிருப்பாங்க. கால்வாரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வாரை தா தங்கி ஆங்கு. ஸோ யானையை பொறுத்தளவுக்கு அந்த பீங்கான் மதுக்குப்பியை எடுக்கிறதுலாம் ரொம்ப முக்கியமானது. உடனே ஒரு வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ யானை என்ன பண்ணியிருக்கு, ஒரு யானை முந்நூறு கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்து ஒரு குட்டி யானை ஒரு வீட்டு முன்னாடி வந்து ரெண்டு சவுண்டு விட்டுருக்கு. சவுண்டு விடவும் அவர் போய் பார்த்துருக்காரு. அப்போ என்ன டார்ச் லைட் ஆன் பண்ணுங்கன்னு, ஆன் பண்ண வேணாம், பின்னாடி யானை நிற்கிறது தெரியாமல் போயிடும்னு உடனே பார்த்தா திரும்ப மதுக்குப்பி இன்னொரு குட்டி யானைக்கு இருக்கும். அப்படி என்னடான்னு பார்த்தா அந்த குட்டி யானையோட ஆல்ரெடி தாய் யானைக்கு தான் அவர் ஆல்ரெடி வைத்தியம் பார்த்துருப்பார். அந்த யானை அங்கே தூரமாக இருந்து பார்க்கும். அப்போ மனிதர்களை யாவை வச்சு யார் நல்லது பண்ணுறாங்க கெட்டது பண்ணுறாங்கன்னு யானை எவ்வளோ யாவை வச்சுக்கிறோமா, அந்த குட்டி யானையை கொண்டு வந்து ஒரு டாக்டர்கிட்ட சேர்க்குற மணிக்கு கரெக்டாக அந்த இடத்துக்கு முந்நூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்குமா. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி யானை கடைசியில் நன்றி சொல்லுமா அவருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க இவங்க. இந்த நூல்களில் சொன்ன விஷயந்தான். அந்த கதையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி தான். சரி பார்ப்போம். ஜெயமோகன் அப்படிங்கிறவர் நாகர்கோயிலை சேர்ந்தவர். ஆக்சுவலாக திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று சாமியாக கும்பிட்றது யானை, இன்னொன்று என்னது பாம்பு. ஸோ இந்த யானை கதையை பற்றி சொன்னது எழுத யார்? ஜெயமோகன். அப்போ பாம்பு இவர் நாகர்கோயிலை சேர்ந்தவர். என்ன கோயில்? நாகர்கோயில். விஷ்ணுபுரம் கொற்றவை உள்ளிட்ட பல புதினங்களோடு சிறுகதையில் எழுதியிருக்காரு. விஷ்ணுபுரம், ஒரு விஷ்ணுபுரம்னா என்ன, கொற்றவைனா என்ன அப்படிங்கிறது. ஏன்னா யானைக்கு பல பெயர்கள் இருக்குது, யானைக்கு பல பெயர்கள் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும். யானைக்கு வந்து அது என்னென்ன பெயர்கள் இருக்குங்கிற பார்த்தாகணும். அதை நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை சொல்லிக்கிறேன். ஒரு இயற்கை ஆர்வலர் யானையை பாத்திரமாக வச்சு ஊமை சென்னாய் மத்தகம், என்ன பேர்? ஊமை சென்னாய். ஆமாம், ஊமையாக தான் நிற்கும், சென்னாய் மணிக்கு நிற்கும். மத்தகம் அது வந்து தந்தை இருக்குல்ல, அதனால் மத்தகம் அந்த மாதிரி கதையில் எழுதியிருக்காரு. இந்த கதை குறும்புதினம் வந்து பார்த்தீங்கன்னா அறம் அப்படிங்கிறது, ஏன்னா அன்பு தானே, அதனால் மேலே போய் மாற்றி எழுதிக்காங்க, அறம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. ரைட், வேறு ஒன்றும் இல்லை. ஜெயமோகன் நாகர்கோயிலை சேர்ந்தவர். யானைக்கு பெயர்கள் இருக்கா அப்படின்னா இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இந்த பாருங்கள், அந்த பாக்ஸில் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம். இதில் நான் ஆக்சுவலாக எனக்கு நல்லா தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலம்னா யானைன்னு தெரியும், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம் இதெல்லாம் எனக்கு தெரியும். அதே மாதிரி கைமானா தெரியும், யானை தான் தெரியும். கரி இருபதாவதுல இருக்கு பாருங்க, கரினா யானைன்னு தெரியும், ஆனைனா ஆனைன்னு தெரியும். மிச்சது எல்லாமே புதுசாக தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு வீடியோவில் கண்டிப்பாக அந்த இதுக்கும் அந்த நெல்லுக்கும் யானைக்கும் நான் ஷார்ட்கட் தரேன். So thank you thank you all thank you. இயல் ரெண்டு முடிச்சிட்டோம். அடுத்து இயல் மூணில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பின்னாடி மொழியை ஆள்வோம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், ஆபிரகாம் பண்டிதர். அதை ஃபுல்லாக நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன் சூப்பராக. So thank you thank you to all thank you. அடுத்து இயல் மூணு இன்றைக்கே பார்த்துடலாம். Thank you.